Happy new year, happy new year வந்ததே.
எதுக்கு நீ வந்து பிளான்ஸை வெட்டி கொள்ற? அதுவும் லிவிங் பீயிங் தான் தம்பி. வெறும் தண்ணி குடிக்கிறவன் கேள்றா. தண்ணி கூட ஆக்சுவலாக லிவிங் பீயிங் இல்லை,
ஆ ஆமாம் சார், ஆமாம் சார், லிவிங் பீயிங் தான் சார். ஆ இருக்கு சார்.
தண்ணி கூட இருக்கு. அப்ப நீ எதுவுமே குடிக்க முடியாது ஆக்சுவலா. Sorry, we don't drink milk, we are vegan. Vegan, okay.
Vegan, okay. Wake up, wake up baby, baby. Rasi palan yearly classic has dropped வந்து December thirty first eleven thirty four P M. So yes, இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணும்போதே அப்படியே நியூ இயர் வரும், நம்ம நோட்டீஸ் பண்ணுறோமான்னு பார்ப்போம். Okay, two thousand twenty three has been good year for me. Ups and downs கலந்தா இருந்துச்சு, பட் ஓவரால் குட் இயர். ஒரு கிரியேட்டராக ஒரு மறுவாழ்வு கொடுத்துச்சு இந்த இயர். என்னதான் வந்து நிறைய பிரச்சனைகள் இருந்தாலும் I was happy as a creator. சில வீடியோஸ்லாம் பண்ணும்போது I was genuinely happy. Especially அந்த ஏஐ வீடியோலாம் வந்து I don't even know how I pulled it off. I was very happy with result. So yes, two thousand twenty three முடிஞ்சு டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோருக்குள்ளே கால் அடி எடுத்து வைப்போம். போன வருஷம் யாருக்கும் வந்து கொட்டையில் கட்டி வரும்னு வந்து சொல்லியிருந்தாங்க. அது எந்த ராசிக்காரன்னு தெரியல.
விருச்சிக ராசி
ஆ விருச்சிக ராசி நண்பர்களுக்கு கொட்டையில் எதுவும் பிரச்சனை வந்துச்சா? வந்திருந்தா அது வந்து அந்த சந்தோஷமான செய்தியை கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்க. இப்போ இந்த வருஷம் நம்ம வந்து நான் என்ன பண்ண போறேன்னா, இப்போ எத்தனை பன்னெண்டு ராசி இருக்குன்னு நினைக்கிறேன். பன்னெண்டு ராசிகளுக்கும் நான் ஒவ்வொரு இது பாயிண்ட்ஸ் மாதிரி எடுத்து, இப்போ என் பேர் வந்து ஹரிஷ்னு வச்சுக்கோங்க. என் பெயர் Harish. My name is Walter Hartwell White.
My name is Walter Hartwell White.
என்னோட பேர் வந்து ஹரிஷ். என்னோட ராசி இது. இந்த ராசிக்கு வந்து இது நடக்கும்னு போட்டிருக்காங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அப்படின்னு போட்டிருக்கு. December thirty first two thousand twenty four அன்னைக்கு அது நடந்துச்சா இல்லையான்னு உன்னோட கமெண்ட்டுக்கு நீயே ரிப்ளை பண்ணு. அதை எடுத்து நான் ஒரு வீடியோ போடுறேன். ஸோ எனக்கு நான் வந்து எனக்கு தனுசு ராசிக்கு என்ன சொல்றாங்கன்றதை நான் போட்டு பின் பண்ணி வைக்கிறேன். டிசம்பர் தேர்ட்டி ஃபர்ஸ்ட் வந்து நான் அதுக்கு ரிப்ளை பண்றேன். Pick a number between one and twelve. போமா, ஃபர்ஸ்ட் ராசி யாருப்பா? ஆறு. ஆறாவது யாருக்கா? ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு. கன்னி. கன்னி ராசி நண்பர்களே, முதல் உங்களிருந்து ஆரம்பிப்போம்.
ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளம் கம் கணபதயே வரவரத.
கிரீம் பிரீம் ஜனப்ளம் கணபதையே.
இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஆங்கில புத்தாண்டு நல் வாழ்த்துக்கள், வணக்கங்கள்.
இந்த வீடியோ நவம்பர் எட்டாம் தேதியே போட்டுட்டு ஹாப்பி நியூ இயர் போட்டு ஜனவரி தேர்ட்டி ஃபர்ஸ்ட் வந்தால் தானே நியூ இயர் கொண்டாட முடியும். ஓகே, கன்னி ராசிக்கு என்னன்னு பார்த்துருவோம்.
எல்லாரையும் விட கன்னிராசிக்காரங்களுக்கு இந்த வருஷம் மிகப்பெரிய அளவுக்கு நன்மைகளையும் வெற்றிகளையும் கொடுக்க போறது.
லவ் லைஃப் எப்படி இருக்க போறது அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப சாதகமா இருக்க போகுது. ஃபினான்ஷியல் மேட்டர்கள் உங்களுக்கு சாதகமா இருக்க போகுது.
லவ் லைஃப் சாதகமாக இருக்குது, ஃபினான்ஷியல் லைஃப் சாதகமாக இருக்குது. ஆ மேலே சொல்லுங்கள்.
ஞானகாரகனாகிய கேது பகவான் ராசியில இருக்க உங்களுடைய முயற்சிகள் ஸ்தானத்துல வீனஸும் மெர்க்குரியும் கம்பைண்டா இருக்காங்க. ஃபோர்த் பிளேஸ்ல சூரியன் செவ்வாய் சேர்ந்து இருக்கிறார்கள்.
நான் யார் தெரியுமா சார்? இவ்வளோ நேரம் என்னமோ சொன்னீங்களே, அப்படின்னா என்னன்னே தெரியாதவன் சார்.
இந்த பிறவியில நீங்கள் பெற வேண்டிய அத்துணை நன்மைகளையும் கன்னிராசிக்காரங்க டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர்ல அனுபவிக்க போறீங்க. கண்களால பார்க்க போறீங்க, என்ஜாய் பண்ண போறீங்க.
ஓகே, எல்லாமே நல்லா தான் சொல்கிறாரு. லவ் லைஃப் நல்லாயிருக்கும், அதுக்கப்புறம் ஃபினான்ஷியலி நல்ல இயராக இருக்கும். நீங்கள் தொடுறதெல்லாம் வந்து நீங்கள் செய்கிற முயற்சியெல்லாம் வந்து நல்லா போகும், நல்லா வளர்ந்து வருவீங்கன்னு சொல்லியிருக்காரு. கன்னி ராசி நண்பர்களே, உங்களுடைய இப்போ ஃபைனான்சியல் ஸ்டேட்டஸ் என்ன, அப்புறம் லவ் லைஃப் எப்படின்னு வந்து நீங்கள் கமெண்ட்ஸில் போடுங்க. ஜான்வரி இப்போ போடுங்க, டிசம்பர் தேர்ட்டி ஃபஸ்ட் நம்ம அதை ரிவ்யூ செய்வோம், எப்படி இருக்குது உங்கள் வாழ்க்கைன்னு. ஃபைவ் சிம்மம். சிம்ம ராசி நண்பர்களே,
சிம்மராசி அன்பர்களே, பேர் சொல்லும் வருஷமா இருக்க போறது. இந்த வருஷத்துல நான் அச்சீவ் பண்ணினேன், இந்த வருஷத்துல எனக்கு இது கிடைச்சிச்சு அப்படின்னு ஒவ்வொரு நல்ல விஷயத்துக்கும் நீங்க டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரை நினைச்சு பார்ப்பீங்க. அவ்வளவு நல்ல மாற்றங்கள் இந்த வருஷம் உங்களுக்கு கிடைக்க போறது.
ஸோ இவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு உங்களுக்கு ஒரு மெமரபிள் இயராக இருக்கும்னு சொல்கிறாரு. நல்ல விஷயங்களுக்கு வந்து மெமரபுளாக இருக்கும்னு சொல்கிறாரு. என்ன என்ன நல்ல விஷயங்கள்னு பார்ப்போம். ஸோ பேசிக்கலி சிம்ம ராசிகளுக்கு எல்லாமே நல்லதான் சொல்கிறாரு. நிறைய வாகனங்கள் வாங்குவீங்களாம், டூ வீலர் ஃபோர் வீலர்னு, அப்புறம் வீடு வாங்குவீங்களாம், ஃபாரினில் வேலை கிடைக்குமா, அது போக படிப்பு நல்லா ஹையர் எஜுகேஷன்லாம் நல்லா கூடி வரும், எல்லாமே நல்லா வரும். டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் உனக்கு ஒரு மெமரபிள் இயராக இருக்கும். ஸோ வந்து இப்போ சிம்ம ராசிக்காரர்கள்லாம் உங்களுடைய பேர் உங்களுடைய ராசி சொல்லிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் என்ன மெமரபுளாக நடந்துச்சுன்றதை டிசம்பர் தேர்ட்டி ஃபர்ஸ்ட் வந்து சொல்லுங்கள். ஓகே, அடுத்த ராசி போகுமா? ஒன் ஃபஸ்ட்டு யார்? மேஷம். இன்னும் ஒரு நிமிஷம் தான் இருக்குது நியூ இயருக்கு. மேஷ ராசிக்காரங்க நல்ல ராசிக்காரங்கடா, நல்ல ராசிடா உங்களுக்கு. கரெக்டாக உங்கள் போர்ஷன் ஆஃப் the வீடியோவில் தான் நியூ இயர் வருது. பத்து செகண்ட். சரி, ஓகே, மேஷராசி நண்பர்களுக்கு என்ன இருக்குன்னு பார்த்துருவோம்.
புத்திரபாக்கியம் அமையும். ரொம்ப நாளா வந்து அந்த புத்திரபாக்கியம்
உத்தரபாக்கியம். யாராச்சும் ப்ரெக்னென்ட் லேடிஸ் இந்த வீடியோ பார்க்குறீங்கன்னா உங்களுக்கு இந்த வருஷம் குழந்தை பிறகு. ஒருத்தன் நான் ஏன்டா உன் வீடு வந்து பார்க்க போகிறேன்.
ஒரு சுற்றுலா போயிட்டு வருவோம் நம்ம அப்படின்னு டூர் போறதுக்காக நீங்க ஃபாரின் போயிட்டு வருவீங்க. அந்த யோகம் ரொம்ப நல்லா இருக்கு. பினான்சியலா ஏப்ரலுக்கு மேல நீங்க எடுக்கக்கூடிய முடிவுகளை கொஞ்சம் கெட்டியா இருங்க.
ஸோ மேஷத்துக்கு என்ன சொல்கிறாருன்னா, குத்திர பாக்கியம், குத்திர பாக்கியம் இல்லாத என்ன புத்திர பாக்கியமா, குழந்தை பாக்கியம் வந்து கிடைக்கும். ப்ரெக்னென்ட் லேடிஸ், அப்புறம் டேட் ஆக ட்ரை செய்யும் நண்பர்கள், யூஸ் காண்டம்ஸ்.
ரெண்டு டன் காண்டோம்.
மேசராசிக்காரங்களுக்கு வந்து ஃபாரின் வந்து எப்படியாச்சும் போயிடுவீங்க, வேலை விஷயமாவோ இல்லை சும்மா சுற்றுலாவை காய்ச்சி
Oh, say it again, Dexter.
சுற்றுலா சுற்றுலா சும்மா சுற்றுலா காவச்சு நீங்கள் வந்து ஃபாரினுக்கு போயிட்டு வந்துடுவீங்க.
Oh.
ஸோ மேசராசிக்காரர்கள் ஃபாரினுக்கு போயிடுவீங்கன்றதான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இவர் சொல்கிறாரு. ஸோ பார்த்துக்கங்க, வேலை எப்படி ஆச்சு, அப்புறம் ஃபாரின் போனீங்களா இல்லையான்றதை டிசம்பர் தேர்ட்டி ஃபர்ஸ்ட் வந்து அப்டேட் பண்ணுங்க. மேசராசிக்கு கொஞ்சம் மாட்ரேட்டாக கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது ஏறு. டுவெல் கடைசி யாருப்பா? மீனம்.
பொதுவா ஏழரை சனி நடக்கிற போது நிறைய குழப்பங்கள், வாழ்க்கை பிரச்சனைகள் இருக்கும்.
ஓ, மீனராசிக்கு ஏழரை சனி நடக்குது போல. ஓகே, ஏடா உங்க இதுவே ஐக்கானே சிக்ஸ்டி நைன் மாதிரி இருக்கு, மீன்கள் சிக்ஸ்டி நைன்.
மிகச்சிறந்த வாழ்க்கை கிடைச்சிருச்சேன்னு சந்தோஷப்பட போறீங்க. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை மீனராசிக்காரங்களுக்கு இப்ப உண்டு. ராஜ யோகத்தை தரக்கூடிய ராகுவாக அவர் இருக்கிறார்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் வந்து நம்ம எவ்வளோ கஷ்டப்பட்டதுக்கு பலன் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் உங்களுக்கு வந்து கிடைக்கும்னு சொல்கிறாரு. வேலையில் கஷ்டம் இருந்துச்சுன்னா நல்லா வேலை கிடைக்கும், ஃபாரின்லாம் போவீங்க, ஏன் உங்களுக்கும் ஃபாரின் வாய்ப்பு இருக்குன்னு தான் சொல்லியிருக்காரு. மீனராசி அன்பர்களே, நீங்கள் இப்போ என்ன வேலையில் இருக்கீங்க, அது என்ன மேம்பட்டு வந்துச்சா இல்லை எப்படி போச்சுன்றதை வந்து அப்டேட் பண்ணுங்க. நாலு நாலு யாருங்க? கடகம்.
கடகராசிக்காரங்களுக்கு two thousand twenty four April வரைக்கும் ஒரு பலன்களை தரப்போறது. ஆஃப்டர் ஏப்ரல் ஒரு பெரும் மகிழ்ச்சியை கொண்டு வந்து கொடுக்க போறது.
இப்போ ஏப்ரல் வரைக்கும் ஏதோ பெருசாக பிரச்சனை இருக்குன்னு அர்த்தம்.
நல்ல வருமானம் வருங்க, சூப்பரா இருக்க போது. ஃபேமிலி லைஃப் இந்த வருஷம் ரொம்ப சூப்பர். ஃபேமிலியை ரன் பண்றதுக்கு தேவையான பணம் வருமானம் ரொம்ப நல்லா அமையும்.
ஸோ கடகராசிக்கு வந்து நல்லா காசு பணம் புழங்கும் இயராக வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருக்கும். உங்களுக்கு நல்லா நல்ல வருமானம் வரும். கண்டிப்பாக ஒரு சக்ஸஸ்ஃபுல் பிஸ்னஸ் வந்து நீங்கள் ரன் பண்ணுவீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலன்னு சொல்லியிருக்காரு. ஃபேமிலி நல்லா இருக்கும், பிரச்சனைகள்லாம் தீந்துரும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ கடகராசி நண்பர்கள், உங்கள் ஃபேமிலியில் பிரச்சனை தீருச்சா, பிஸ்னஸ் நடத்துறீங்கன்னா அது சக்ஸஸ் ஆச்சா, வருமானம் நல்லா வந்துச்சா அப்படின்றத அப்டேட் செய்யுங்க. நன்றி. மூணு மூணாவது ராசி என்னப்பா? மிதுனம். மிதுனம் ராசி நண்பர்கள் எப்பப்பா? dhanush rasi எப்பப்பா வரும்?
அதே மாதிரி எல்லா காரியமும் சட்டு சட்டு நடக்கும், உடனே காரியங்கள் முடியும். இந்த காரியத்தை எடுத்துங்க, வேகமா முடிஞ்சிருச்சுங்க அப்படின்னு சொல்லக்கூடிய வருஷமா மிதுனராசிக்கு ஒரு கிஃப்டட் இயர் அப்படின்னு சொல்லலாம் சார். அவ்வளவு நல்லா இருக்கு இந்த வருஷம். எதுல அதிக கவனம் செலுத்தணும்னா அம்மா, அம்மாவுடைய மதருடைய ஹெல்த் இருக்கு பாருங்க, அது ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க.
சரி, ஓகே. மிதுனம்க்கு இவர் வந்து ரொம்ப ஸ்ட்ரெஸ் பண்ணுற விஷயம் என்னென்னா, உங்களுடைய ஹெல்த்து, உங்களுடைய சகோதரி சகோதரர் ஹெல்த்து, அதாவது பிரதர் சிஸ்டர்ஸோடைய ஹெல்த்து, அப்புறம் முக்கியமாக அம்மாவோட ஹெல்த்து, உங்கள் எல்லாருடைய ஹெல்த்து வந்து கவனமாக இருக்கணும்னு சொல்கிறாரு. அதுக்கப்புறம் வீடு பிரச்சனைகள் நிறையா வரும்னு சொல்கிறாரு. சொத்து பிரச்சனை, அப்புறம் வீடு ரெண்ட் பிரச்சனை, அந்த மாதிரி வீடு சம்மந்த பிரச்சனை வரும். ஸோ ஹெல்த்தில் வந்து கவனத்தை செலுத்துங்க, எல்லாரும் நல்லா பார்த்துக்கங்க. ஹோப்ஃபுல்லி this year கடந்து எந்த ஒரு பிரச்சனை இல்லாமல் போகும்னு நினைக்கிறேன். நானும் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு என்னோட அருள் கொடுக்குறேன், அது ஒர்க் ஆகாது, பார்த்துக்க. ஹோப்ஃபுல்லி JK உடைய அருள் உங்களுக்கு ஹெல்ப் ஆகும்னு நான் நம்புகிறேன். ஸோ ஹெல்த் வந்து நல்லா பார்த்துக்கோங்க. மிதுனம் ராசி நண்பர்களுக்கு அம்மாவை பார்த்துக்கோங்க. நீங்கள் எதுவும் பிரச்சனை வரல, நோ ப்ராப்ளம்ன்றதான் டிசம்பர் தேர்ட்டி ஒன் நீ சொல்லணும், புரியுதா? ஓகே, ஏழாவது நம்பர் போலே துலாம். துலாம் ராசி அன்பர்களே,
இந்த வருஷம் ஒரு பெரிய மகிழ்ச்சியை தரப்போறதா அப்படின்னா டெஃபினட்டா ரொம்ப சக்சஸ்ஃபுல் இயரா
தரப்போதா அப்படின்னா எந்த ஒரு நெகட்டிவும் சொல்லலை. உங்களுக்கு ஒரு நல்ல ஃபேமிலி லைஃப் இருக்கும், அது போக நல்ல வரவு இருக்கும், தனம் வரவு, அதுக்கப்புறம் படிப்பில் வந்து நிறைய முன்னேற்றங்கள் இருக்கும்னு சொல்கிறாரு. அது போக சீனியர் சிட்டிசன் யாரும் இதெல்லாம் பார்க்க போகிறது இல்லை. இந்த வீடியோவை நீங்கள் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ஹெல்த்தை பார்த்துக்கங்க. ஸோ துலாம் ராசி நண்பர்கள் இதெல்லாம் நோட்ஸ் எழுதி வச்சுக்கோங்க. நம்ம டிசம்பர் முப்பத்தொன்று சந்திப்போம். நெக்ஸ்ட் ராசி. இவர் இந்த ராகு, கேது, வீனஸ், ஜூபிட்டரு, இது அங்கே சாட்டன் அங்கே இருக்குது இங்கே இருக்குன்னு அதே ஆறு நிமிஷமாக பேசிகிட்டு இருக்காரு, எனக்கு ஒன்றும் தெரியலை. ஓகே, நெக்ஸ்ட் நைன். நைன்ல தான் தனுசுன்னு நினைக்கிறேன். எஸ், தனுசு ராசி அன்பர்களே வாங்க வாங்க. Me and my boys on the way to hear our rasi palan.
மிதமிஞ்சிய வெற்றியை தரப்போகிறது அப்படின்னு கிரகநிலைகள் உணர்த்திருக்கான்.
மிக நெஞ்சிய வெற்றியா?
ஓ
மிக நெஞ்சிய வெற்றியா அப்படின்னா
மிதமிஞ்சிய வெற்றியை தரப்போகிறது
மிக மிஞ்சிய வெற்றி. ஆ,
அப்படின்னு கிரகநிலைகள் உணர்த்துறது. அதை பார்க்கலாமா? ஓம்.
பார்க்கலாமே.
இந்த வருஷம் இல்லாத வேற எந்த வருஷம் நமக்கு நன்மையை தரப்போகுதுங்கிற அளவுக்கு மிகப்பெரிய வெற்றிகளை, குடும்ப சந்தோஷத்தை, பினான்சியல் சந்தோஷங்களை எல்லா வகையிலும் நீங்க பெற போறீங்க. உங்க பிசினஸ் லைஃப் அப்படின்னு வச்சுக்கோங்க. அந்த பிசினஸ் லைஃப்ல இதுவரைக்கும் என்ன என்ன தடைகள் இருந்ததோ அந்த தடைகளெல்லாம் விலகக்கூடிய அளவுக்கு உங்க சிந்தனைகள்ல ஒரு தீர்க்கம் இருக்கும். உங்க முயற்சிகள்ல ஒரு ஃபயர் இருக்கும்.
ஃபயர்
முயற்சி நான் சக்சஸ் ஆயே தீருவேன் அப்படின்னு கங்கணம் கட்டி கொண்டு டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர்ல நீங்க என்டராக போறீங்க. உங்க பிசினஸ்ல பெரிய லாபத்தை காண போறீங்க.
பிஸ்னஸ் வரும் கண்டிப்பாக.
ரொம்ப நாளா குழந்தை பாக்கியம்,
பிஸ்னஸ் ஒன்று இல்லாட்டி ரெண்டு பிஸ்னஸ் இருக்கு இந்த வருஷம். ஒன்றை வச்சு மோஸ்ட்லி ஒன்று நடக்கும், ரெண்டு அது அடுத்த வருஷம் ஆயிரும்னு நினைக்கிறேன். பார்ப்போம். அதுக்கெல்லாம் சொல்கிறேன், நீ இல்லாமையா பிஸ்னஸ்ன்னு கிடையாது. அது அது ஒரு ஒரு சர்ப்ரைஸ் மாதிரி வச்சுக்கோங்களேன் உங்களுக்கு. I think you would enjoy. பார்ப்போம் கூடிய விரைவில் ஒரு த்ரீ ஆர் ஃபோர் மந்த்ஸ் என்னென்னலாம் சொல்ல மாட்டேன், வரும், பார்த்துக்க.
தாம்பத்திய வாழ்க்கையில பாதிக்கப்பட்டவங்க, ஆண்மை குறைவினால் பாதிக்கப்பட்டவர்கள், இவர்களுக்கு இந்த ஜாப் ரீதியா உங்களுக்கு ஒரு மாற்றம் இருக்கு.
அதெல்லாம் இல்லை சாப்.
இந்த வேலை மாற்றம் உங்களுக்கு சக்சஸ் உருவாக்கி தர போறது. எதிர்பார்க்கும் வேலை மாற்றம் இந்த ஆண்டு உங்களுக்கு உருவாகும்.
சரி, ஓகே. தனுசு ராசி நண்பர்களே, இது வந்து ரொம்ப சந்தோஷமான செய்தி. நம்ம எல்லாருக்கும் ஒரு நல்ல வருஷம் வருதான். பெரிய பிஸ்னஸ்லாம் வந்து பண்ணுவீங்க அந்த மாதிரிலாம் சொல்லியிருக்காங்க. நல்ல ப்ராஃபிட் வரும் இந்த வருஷம் இல்லைன்னா எந்த வருஷம்ன்ற அளவுக்கு இந்த வருஷம் ரொம்ப ஸ்பெஷலாக இருக்கும்னு சொல்கிறாரு. பார்ப்போம். தனுசு ராசிக்கு எப்பயுமே வெற்றி தான்.
வெற்றிகரமான தோல்வி. எட்டு பார்த்தாச்சா? எட்டு என்னப்பா? விருச்சகராசி அன்பர்கள்.
கல்யாண உறவு, இது வரைக்கும் கல்யாணம் ஆகலைன்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய விருச்சிக ராசிக்காரங்களுக்கு ஜூபிட்டர் டிரான்சிட் ஆகி ஏப்ரல் மாசத்துல செவன்த் பொசிஷன் போய் அவர் உங்களை பார்க்க போறாரு. கல்யாண விஷயத்தை முடிச்சு கொடுப்பாரு. நிறைய பேருக்கு காதல் கல்யாணம் கைகூடும். அதுவும் படிக்கக்கூடிய இடங்கள்ல, வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்ல காதல் உறவுகள் மலர்ந்து காதல் கல்யாணம் கைகூட போகிறது.
ஸோ விருச்சிக ராசி நண்பர்கள் எல்லாருக்கும் இந்த வருஷம் லவ் லைஃப் நல்லா ஒரு கேர்ள் ஃப்ரெண்ட் கிடைக்கும், புசி கிடைக்கும்னு சொல்லிட்டாரு. லவ் மேரேஜ் நிறைய பேர் பண்ணுவாங்கன்னு சொல்லியிருக்காரு. ஸோ உங்களுக்கு விருச்சிக ராசி நண்பர்கள் வந்து சொல்லுங்கள், உங்களுக்கு இப்போ கேர்ள் ஃப்ரெண்ட் இல்லைன்னா டிசம்பர் தேர்ட்டி ஒன் கிடச்சிதா இல்லையான்னு சொல்லுங்கள். பதினொன்று ஆறு பதினொன்று கும்பம்.
மன ஓட்டத்தில் சில அழுத்தங்களும் இருக்கு. தயவு செய்து அதுல இருந்து மீண்டு வெளியே வாங்க. உங்களுக்கு மிகப்பெரிய சக்சஸ்ஃபுல் இயரா டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் இருக்கும். சில நேரங்கள்ல நம்மளுடைய வாழ்க்கையில பாத்தீங்கன்னா சில தாழ்வுகள் இருக்கும். ஏற்றங்கள் மட்டுமே மனித வாழ்க்கையில் இருக்கிறது இல்லை, சில தாழ்வுகள் இருக்கும். ஒரு நேரத்துல பகல்னா இன்னொரு நேரத்துல இரவுங்கிறது நமக்கு தெரியும்.
சரி சரி, கும்பத்துக்கு நல்லா இல்லைன்னா அதை சொல்லுங்கய்யா, எதுக்கு சுற்றி வளைச்சிட்டு இருக்கீங்க?
டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் அப்படிங்கிறத கூட்டி பாருங்க. நம்முடைய ஜென்மத்துல சனி இருந்தா நம்மளை பாதிப்பாருன்னு மனசுல பதிப்பிச்சிருக்காங்க.
ஸோ கும்பமுக்கு இவர் என்ன சொல்கிறாருன்னா மிக்சடாக தான் இருக்கும், சோர்வும் இருக்கும், அட் the same time அது வந்து சக்ஸஸும் நிறையா வரும்னு சொல்கிறார். ஸோ இது கொஞ்சம் ரோலர் கோஸ்டர் ரைடு மாதிரி தான் இந்த வருஷம் உங்களுக்கு இருக்கும் கும்பமுக்கு. பட் ஓவரால் ஒரு நல்ல இயராக வரும்ன்றதை வந்து நான் உங்களுக்கு விஷ் பண்ணுறேன். என்னுடைய அருளை செலுத்துகிறேன். வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கும்னு சொல்லியிருக்காரு. வேலை கிடைச்சதா இல்லையான்றதை வந்து டிசம்பர் தேர்ட்டி ஒன் சொல்லுங்கள். ஸோ இன்னும் ரிஷபம் அண்ட் மகரம் ராசி மட்டும் பார்க்கல. ஃபர்ஸ்ட் நம்ம மகரமே பார்த்துருவோம், அதுக்கப்புறம் ரிஷபம் பார்ப்போம்.
டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் ரொம்ப ரியலாவே ஒரு ஹாப்பி நியூ இயரா உங்களுக்கு இருக்க போறது.
ரியல்
ரொம்ப சக்சஸ்ஃபுல் இயரா இருக்க போறது. மகர ராசிக்காரங்க லைஃப் நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா, அதாவது வாழ்க்கையில பல சோதனைகள் இருந்தாலும் தளராத மனமுடையவர்கள் மகர ராசிக்காரங்க.
வேற என்னப்பா பண்றது?
உங்களுக்கு என்ன ஆகுதுன்னா உங்க வாழ்க்கையுடைய ஸ்டேட்டஸ் உயர போறது, உங்க கௌரவம் உயர போறது. நீங்க எது செய்தாலும் உங்களுக்கு உங்களுக்கு எதிரிகள் உங்களை விமர்சனம் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. நீ எப்போ நீங்க விழுவீங்கன்னு பார்த்தாங்க. ஆனா ஏப்ரலுக்கு அப்புறம் நீங்க சொல்ல போறீங்க, நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ.
மகரமுக்கு வந்து comeback, no comeback, only throw back நினச்சிங்கன்னா கம்பேக் இயரா டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் இருக்க போது. நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ நான். ஸோ மகர ராசி நண்பர்கள் எல்லாரும் உங்களுக்கு வேலை கிடைச்சதா இல்லையா, இந்த இயரில் நிறைய சம்பாரிச்சிங்களா, எல்லாம் கம்பேக் கொடுத்தீங்களா அப்படின்றத வந்து சொல்லுங்கள். டிசம்பர் தேர்ட்டி ஃபர்ஸ்ட் போதும். கடைசி ராசி ரிஷபமுக்கு முடிச்சிருவோம். உனக்கு இதில் கூட ராசி இல்லடா, கடைசி
இந்த கூடா நட்பை சேர்ந்தவர்கள் நமக்கு சில ஆபத்துக்களை உண்டு பண்ண முயற்சி செய்வார்கள். கூடா நட்பு கேடாய் முடியும் இல்லையா?
இல்லையா?
அப்ப நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, ரெண்டாயிரத்தி
ஸோ ரிஷபமுக்கு டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் மறக்க முடியாத நல்ல வருஷமாக இருக்கும். என்ன ஒரு விஷயம்னா நட்புகளில் கொஞ்சம் உஷாராக இருக்கணும். அதுக்கப்புறம் இந்த ஆல்கஹால் கன்செப்ஷன் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து பண்ணக்கூடாது. தப்பு எதுவும் பண்ணாமல் இருந்தால் சந்தோஷமாக இருப்பேன்னு சொல்கிறாரு. மறக்க முடியாத ஏரா இருக்குன்னு சொல்கிறாரு. பார்ப்போம் ரிஷபம், உனக்கு மறக்க முடியாத ஏரா இது இருக்கான்றதை வந்து சொல்லு. ஓகே, பன்னெண்டு ராசியும் இப்போ முடிஞ்சிருச்சு, ரொம்ப சந்தோஷம், ஒரு வழியாக முடிஞ்சிச்சு. சரி ஓகே, இப்போ ஒரு முக்கியமான விஷயம் நான் பேசணும். ஏ கலையரங்காரா, மறுபடியும் எல்லாத்தையும் எடுங்கடா, லோர் பிரேக் பண்ணணும்.
அடங்கொம்மால.
ஓகே, லோர் புரோக்கன் ஒரு விஷயத்தை வந்து நான் வந்து அட்ரஸ் பண்ணி ஆகணும். நான் ரொம்ப நாள் அட்ரஸ் பண்ணணும்னு நினச்சது தான். இப்போ மறுபடியும் நான் கேரக்டர் பிரேக் பண்ணி பேசுகிறேன். இதுக்கப்புறம் என்னால் கேரக்டர் பிரேக் பண்ண முடியாது. But this is something very important. So அதனால் நான் பேசிடுறேன் இப்போயே, மறுபடியும் வந்து மாற்ற முடியாது. நான் எதை அட்ரஸ் பண்ணணும்னு நினச்சேன்னா, சில பேர் எனக்கு டேக் பண்ணி இந்த மாதிரி லைக் போன வருஷமா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் வந்து இந்த டார்க் ஹியூமன் ஒரு வீடியோ போட்டிருப்பேன். அந்த வீடியோ வந்து நான் அந்த ஸ்ரீலங்கா எக்கனாமிக் கிரைசிஸ் வந்து அங்கே போயிட்டு இருந்துச்சு. நான் அதை வச்சுலாம் வந்து இந்த பிரெட் காமெடி நானே பண்ணியிருப்பேன். ஸோ அதை பாயிண்ட் அவுட் பண்ணி நீ அது பண்ணியிருக்க, அது தப்புன்ற மாதிரி சொன்னாங்க. Which I agree. இந்த வீடியோ போட்டு அடுத்த வீடியோலே வந்து அதில் வந்து நான் வந்து சாரி சொல்லியிருப்பேன், அப்பாலஜைஸ் பண்ணியிருப்பேன். லைக் இந்த மாதிரி இதை யாரையும் நான் ஹர்ட் பண்ணுற இன்டென்ஷனில் நான் இதெல்லாம் பேசலை, அப்படி ஹர்ட் பண்ணியிருந்தா ஐம் சாரின்ற மாதிரி சொல்லியிருப்பேன். Can you solve this riddle இந்த வீடியோலேயே நான் சொல்லியிருப்பேன், அப்பாலஜைஸ் பண்ணியிருப்பேன் இதுக்கு. பட் அதை வந்து யாரும் வந்து போடல, இதை மட்டும் தான் மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. ஸோ நிறைய பேர் வந்து நான் அதை அட்ரஸ் பண்ணாமல் அப்படியே இக்னோரண்ட்டாக போயிட்டேன்னு நினச்சிருப்பீங்க. But no, I did address it. But அதுக்காக நான் அதை வந்து ப்ரூவ் பண்ணுறதுக்காகலாம் அந்த வீடியோ போடல. இந்த வீடியோ நான் ரொம்ப நாளாகவே ப்ரைவேட்டாக போடணும், இந்த வீடியோ ரிமூவ் பண்ணணும்னு தான் நினச்சிட்டு இருந்தேன். Because எனக்கே வந்து ஃபீல் ஆச்சு, ரொம்ப நாளுக்கு முன்னாடியே ஃபீல் ஆச்சு. பட் அது திடீர்னு வந்து ப்ரைவேட் போட்டுற முடியாதுன்றனால நான் பண்ணலை அதை. இது எதுக்கு நான் இந்த வீடியோ வந்து ரிமூவ் பண்ணுறேன்னு சொல்லிட்டு பண்ணலாம் தான் நான் பண்ணாமல் இருந்தேன். நான் பெருசாக கான்டெஸ்ட்குள்ளே போக விரும்பலை. But what I did wrong is like ஒரு முந்நூறு பேர் நானூறு பேர் போகிற சண்டையை எடுத்து அதை வந்து மெயின் ஸ்ட்ரீம் கொண்டு வந்து எத்தனை பேர் பார்க்க வச்சது தான் நான் செஞ்ச தப்பு. அதுவும் அந்த டைமில் இந்த வீடியோ போட்டது தான் தப்பு. And it's a bad influence by me. So அதனால் அதை ரொம்ப நாளாக ரிமூவ் பண்ணணும்னு நினச்சேன். ஸோ இப்போயே நான் பண்ணிடுறேன் அதை. ரொம்ப நாளாக என் சேனல் ஃபாலோ பண்ணுறதுக்கு தெரியும், நான் வந்து புளுத்தி குழந்தை கிரிஞ்சுன்னு ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேன் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி. அதுக்கப்புறம் ஒரு அந்த வீடியோ போட்டு ஒரு சிக்ஸ் மந்த்ஸ்க்கு அப்புறம் I felt like that video was wrong and I shouldn't have done it. So அதனால் அந்த வீடியோ ரிமூவ் பண்ணிட்டு நான் உங்கள்கிட்ட கேட்டேன், லைக் அது வந்து உங்களுக்கு எப்படி ஃபீல் ஆச்சு, was it under the line or over the line. So அதே மாதிரி தான் இந்த வீடியோவும். இந்த வீடியோ வந்து நான் உங்கள்கிட்ட கேட்க போகிறது இல்லை, because I know it's wrong, but still I have to let you know why I'm removing this video. So அதனால தான் இந்த பார்ட்டை இன்க்ளூட் பண்ணுறேன். நான் பிரச்சனை பண்ண வரல ப்ரோ. ஸோ எஸ், இந்த வீடியோவை நான் இப்போயே ப்ரைவேட் ஆக்குறேன். டேட்டு வந்து ஜான்வரி ஒன் ரெண்டு மணி பதினொன்று ஏஎம். இந்த வருஷம் ஃபஸ்ட்டு வீடியோ போடுவேன்னு பார்த்தா ஃபஸ்ட்டு ஒரு வீடியோ ரிமூவ் பண்ணுறேன், which is good good progress. So yes, இன்னொரு விஷயம் நான் என்ன சொல்லணும்னு நினச்சேன்னா, இந்த வீடியோ வந்து ஏர்னிங்ஸ் வரணும்னு நான் வேணும்னே ரொம்ப நாள் ரிமூவ் பண்ணாமல் இப்போ கிரிட்டிசிசம் வந்தோடனே ரிமூவ் பண்ணுறேன்னு நினச்சிங்கன்னா, this video got limited.
லைக் எல்லோ டாலர் சைன் இந்த வீடியோ போடும்போதே வந்துருச்சு. போடும்போதுலேருந்து இப்படியே தான் இருக்குது. ஸோ லெவன் டாலர்ஸ் தான் இதுலேருந்து நான் ஏர்னே பண்ணியிருக்கேன். இதை கூட நான் வந்து எங்கேயாச்சும் டொனேட் பண்ணணும்னா பண்ணிக்கிறேன். இது வந்து எனக்கு தேவை கிடையாது. இது நானே ட்ரூவாக ஃபீல் பண்ண விஷயம் தான் இது. இதை தான் வந்து நான் அட்ரஸ் பண்ணணும்னு நினச்சேன். நானும் ஒன்றும் லைக் I'm not, நான் எந்த அந்த வாட்ஸ் கோயிங் ஆன் வீடியோவில் நான் வந்து பெர்ஃபெக்ட்டு, நான் சொல்கிறதா நீங்கள் கேட்கணும்னு நான் எங்கேயும் சொல்லலை. அந்த வீடியோ எண்ட்லேயே வந்து நான் பேசினதில் கிரிட்டிசிசம் இருந்துச்சுன்னா அதை கமெண்ட்ஸில் சொல்லுங்கன்னு தான் சொல்லியிருப்பேன். இப்போ ஒன்றுமே இல்லை. இப்போ இந்த வாட்ஸ் கோயிங் ஆன் வீடியோவே இப்போ நான் வந்து வேறு மாதிரி பேசியிருப்பேன். ஏன்னா இப்போ நான் பேசின சில விஷயங்கள் நிறைய பேருக்கு மிஸ்கன்வே ஆயிருக்கு. இது வந்து ரொம்பவே ஒரு தின் லைன் தான். இப்போ இந்த ட்ரோலு, ரோஸ்ட்டு, கிரிட்டிசிசம், அப்புறம் டார்க் ஹியூமர், அதுக்கப்புறம் ஹேட், இந்த அஞ்சு வார்த்தையுமே வந்து வேற வேறு விஷயங்கள். அது வந்து ஒரு மனப்பக்குவம் தான் வச்சுக்கோங்களேன். ஒன்றுமே இல்லை. அந்த இதில் சொல்லியிருப்பேன், லைக் இந்த ஊர் சண்டை போட்டு மீம்ஸ் போட்டுட்டு இருந்தாங்கன்னு நான் சொல்லும் போதே நான் சிரிச்சிருப்பேன், இதுக்கே மூழ்கிட்டான் போது. Because அது அங்கே பிரச்சனை இல்லை. நான் எதை சொல்ல வரேன்னா, இப்போது ஃபார் எக்ஸாம்பிள் நான் ஹேட்டுன்றதை எந்த சென்ஸில் சொல்கிறேன்னா, நான் கிரியேட்டர்ஸ் பற்றி பேசலை. இப்போ இந்த ஒரு இன்ஸ்டாகிராமில் கூட பார்த்தீங்கன்னா இந்த டிஸ்லைக் பட்டன் கிளிக் ஹியர்ன்ற மாதிரி போட்டு லைக்ஸுக்காக பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த டிஸ்லைக் பட்டன் அதுக்கப்புறம் லூசு குதி பட்டன் கிளிக் ஹியர்ன்ற மாதிரி மாறிச்சு. அதுக்கப்புறம் இன்னும் நிறைய அப்யூசஸ் வந்து ரொம்ப நார்மலைஸ்டாக ஆயிடுச்சு. லைக் அவன் அப்யூஸ் பண்ணுறான்றதே அவன் ரியலைஸ் பண்ணாமல் அது வந்து லைக் வேணுன்றதுக்காண்டி இஷ்டத்துக்கு போடுறான். அதை தான் வந்து நான் பாயிண்ட் அவுட் பண்ணணும்னு நினச்சேன். மேபி இப்போ அந்த வாட்ஸ் கோயிங் ஆன் வீடியோ பண்ணால் இன்னும் பெட்டராக நான் பேசியிருப்பேன். இன்னொரு விஷயம் வந்து அந்த லைக் கிளிப் பண்ணி போடுறாங்கன்னும் போது நான் லைக் என்னோட வீடியோஸ் வந்து எதையும் கிளிப் பண்ணி போடாதீங்க அந்த மாதிரி சொல்ல வரல. நான் என்ன சொன்னேன்னா, என்னை பற்றியே நான் பேசலை, அதை நிறைய வாட்டி சொல்லியிருப்பேன் அந்த வீடியோலேயே. நான் எதை சொல்ல வரேன்னா, ஒரு விஷயம் தப்புனே தெரிஞ்சு இது ஒரு தப்பான விஷயம் தான் கொண்டு போகுன்றதே தெரிஞ்சு வேணுக்குனே லைக் லைக்ஸ் வரணும், கமெண்ட்ஸ் வரணும்னு இவங்க வேணுக்குனே ஹேட் ரெஸ்பெக்ட் பண்ணுற மாதிரி நிறைய விஷயம் பண்ணாங்க. அதை தான் நான் வந்து சொன்னேன். இதனால என்ன பெரிய பிரச்சனை வருதுன்னா, இப்போ இப்போ அலோன் பீட் அஃபிஷியல்ன்றவன் வந்து இந்த மாதிரி ஃபாலோவர்ஸ் எடுத்து பேஜை விற்றுருவான். அதை யார் வாங்குறான்ற ஒரு விஷயம் இருக்குல்ல. இப்போ அந்த சிக்ஸ்டி கே அந்த ஃபாலோவர்ஸ் இருக்குன்னா, திடீர்னு இப்போ நீங்களே ஒருத்தர் வந்து அதை முப்பதாயிரம் கொடுத்து அந்த பேஜை வாங்கிட்டேன்னா, you are influencer no, you have sixty K followers. இப்போ ஆயிரம் ஃபாலோவர்ஸ் ரெண்டாயிரம் ஃபாலோவர்ஸ் இருக்கவன் பேசி நம்ம இன்ஃப்ளூயன்ஸ் ஆகிறது வேற. இதுவே சிக்ஸ்டி கே ஃபாலோவர்ஸ் வச்சிருக்கவன் ஒரு விஷயம் சொல்கிறான் அப்படின்னும் போது இன்ஃப்ளூயன்ஸ் ஆகிறது வேற. ஏன்னா இப்போ நிறைய பேர் நான் பார்க்குறேன் hundred K followers two hundred K ஃபாலோவர்ஸ்லாம் வச்சிருக்காங்க. ஆனால் லைக்ஸ் போஸ்ட் லைக்லாம் பார்த்தா வெறும் ஆயிரம் ரெண்டாயிரம் தான் போகுது. அது எப்படின்னு தான் எனக்கு புரியலை. யாருக்கும் தெரியாமல் மூணு மாதம் லே லோவாக இருந்து அது கொஞ்சம் நாலஞ்சு ரீல் போட்டுட்டு ஒரு மூணு நாலு மாதம் அப்புறம் பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் கே வந்துச்சுன்னா நீங்கள் ஒரு இன்ஃப்ளூயன்சர். அவ்வளோ ஈஸி. இப்போ நீங்கள் நிறைய பேர் பார்த்துருப்பீங்க, நிறைய இன்ஃப்ளூயன்சர் எங்கெங்கோ வந்திருக்கானுங்க, எப்படின்னே தெரியல எனக்கு. யார் திடீர்னு பார்த்தா hundred K two hundred K followers வச்சிருக்கான். அதுல அந்த ஃபில்டர் வேறு போட்டிருக்காங்க, only them can see their ஃபாலோவர்ஸ்ன்ற மாதிரி இருக்கும். அந்த ஃபில்டர் வேறு போட்டிருக்காங்க. பயங்கர சஸ்ஸா வேற இருக்கு. அந்த ஃபார்மர் யூசர் நேம்ஸ்னு இருக்கும், அதில் ரெண்டு மூணுன்னு இருந்துச்சு. பட் அதுவுமே ப்ரூஃபாலாம் சொல்ல முடியாது. இப்போ இப்போ கூட ஏதோ ஒரு பொண்ணு வந்து ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்காளான்னு தெரியல யாரோ, லைக் அந்த பப்ளிக் இன்டர்வியூவில் அதில் ஒருத்தன் போஸ்ட் கிளிக் பண்ணி போட்டிருக்கான். அதை போட்டுட்டு அவ ஒரு தேவடியான்ற மாதிரி ஒருத்தன் கமெண்ட் போட்டிருக்கான், பச்சையாக அப்யூஸ் பண்ணி. அதுக்கு லைக் போட்டுட்டு சிரிக்கிற எமோஜி போட்டிருக்கான். லைக் அந்த போஸ்ட்டை போட்டவன். ஸோ அவனோட இன்டென்ஷனே அந்த அந்த பொண்ணை வச்சு எவ்வளோ லைக் வர முடியுமோ எடுத்துட்டு ஃபாலோவர்ஸ் எடுத்துட்டு அந்த அக்கௌண்ட்டை வித்துடணும். The cycle goes on, like it never ends. இப்போ இந்த அசோக் செல்வன் மேரேஜ் கூட ஆச்சு, அது கூட பார்த்தீங்கன்னா லைக் ஒரு ஒரு யோசிக்கவே இல்லை எல்லாரும். போய் பொண்ணுங்களே வந்து அவெல்லாம் ஒருத்தர் இல்லை, அவளெல்லாம் வேஸ்ட்டு, இவெல்லாம் ஏன் கல்யாணம் பண்ணுறீங்க அந்த மாதிரிலாம் பேசிகிட்டு இருந்தாங்க. அதே மாதிரி இந்த பக்கம் பார்த்தோம்னா இந்த குட் நைட் ஹீரோயின் யாருக்கும் வந்து லைக் ஏதோ என்கேஜ்மெண்ட் ஆச்சுன்னு ஃபோட்டோலாம் போச்சு. அங்கே போனால் லைக் அவங்களோட ஃபியான்சேக்கு வந்து அவங்கள வந்து பாடி ஷேமிங் பண்ணுறது, பால்னஸ் வச்சு கலாய்க்கிறது, like people are not being hesitant to say stuff in social மீடியான்னு தோணுச்சு. அது பிரச்சனை இல்லை. ஆனால் எப்பயுமே இந்த அமௌண்ட் ஆஃப் ஹேட் எப்படி இருக்கும்னா, பத்து பாசிட்டிவ் கமெண்ட் இருக்கும், ஒரு ஹேட் கமெண்ட் இருக்கும், அது ஓரமாக இருக்கும், யாரும் கண்டுக்க மாட்டோம், அது இருக்கிறது ஃபைன் தான். பட் இப்போ எப்படி இருக்குன்னா வர்ற பத்துமே வந்து ஒரு பாசிட்டிவ் கமெண்ட் தான் இருக்குது, நைன் ஹேட் கமெண்ட்ஸ் இருக்குது, அதுதான் டாப் கமெண்ட்டாக இருக்குது. இப்போ இன்ஃப்ளூயன்சரோ கண்டென்ட் கிரியேட்டரோ கிடையாது. இப்போ நாளைக்கு நீங்கள் ஏதோ ஒரு ஃபேமிலியோட ஒரு ரீல் போடுறீங்கன்னு வச்சுக்கோங்க, சும்மா ஜாலிக்கு போடுறீங்க, சும்மா டப் ஸ்மாஷ் அந்த மாதிரிலாம் பண்ணுவீங்களே, அந்த மாதிரி போட்டால் கூட அங்கேயும் ஹேட் வரும். You not a content creator, you not a influencer, but you still be affected. அதை பற்றி தான் பேசியிருப்பேனே தவிர அதை பற்றி தான் பேசணும் ட்ரை பண்ணேன், பட்டு தெரில அது எப்படி சில பேருக்கு புரிஞ்சது, சில பேருக்கு மிஸ்கன்வே ஆயிடுச்சு, சில பேர் கண்டென்ட் கிரியேட்டர்ஸ்க்காக நான் பேசுகிறேன்னு நினச்சிட்டாங்க. பட் நான் பேச ட்ரை பண்ணது இந்த விஷயத்தை பற்றி தான். Like people are going off the limits to get attention, to get likes and followers. அதை தான் நான் பேசணும்னு நினச்சேன். இந்த வாட்டியை கரெக்டாக பேசணும்னு நினைக்கிறேன். இதுலேயும் தப்பாக பேசியிருந்தா அவ்வளோதான், இதுக்கு மேலெலாம் பிரேக் பண்ண முடியாதுப்பா, அவ்வளோதான். ஸோ எஸ், நான் இதை ப்ரைவேட் ஆக்கணுன்றதுக்காக தான் இந்த செக்ஷன் பேசினேன். இதை நான் ரொம்ப நாள் ஆக்கணும்னு நினச்சேன், பட் அது வீடியோவில் பண்ணணுன்றதுக்காக தான் பண்ணிடுறேன். So yes, I hope you can understand and learn from my mistakes. நானும் உங்களை மாதிரி ஒரு நானும் லிவிங் பீயிங் தான் தம்பி. So yes, back to the video. எல்லாருக்கும் நல்ல இயராக வந்து அமையணும்னு நம்புகிறேன். டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் ரெண்டு மணி எடுத்துக்கிட்டு இருக்கேன் வீடியோ. ஸோ எஸ், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நம்ம எல்லாருக்குமே ஒரு நல்ல இயராக அமையணும்னு நான் நம்புகிறேன். அருள் புரிகிறேன். ஸோ எஸ், போய் சந்தோஷமாக தூங்குங்க. Good night.